நம்மளுக்கு மனம் மகிழ்ந்தருள் செய்யலாம். நம்மளுக்கு நாகூரர்க்கு, நாகூரர்க்கு, நம்மளுக்கு ஆண்டவர்க்கு. பச்சை தண்ணி விளக்கேறியும் நம்மளுக்கு பாங்கான நாகூரர்க்கு. பாங்கான நாகூரர்க்கு. நாகூரர்க்கு, நாகூரர்க்கு, நம்மளுக்கு புல்கி ஆண்டவர்க்கு. நாகூரர்க்கு, நாகூரர்க்கு, நம்மளுக்கு புல்கி, நம்மளுக்கு புல்கி ஆண்டவர்க்கு. அக்காருக்கு சண்டை கப்பல் நம்மளுக்கு இக்கரைக்கு வாரக்கானு. இக்கரைக்கு வர நாகூரர்க்கு, நாகூரர்க்கு. அல்லாஹ் அக்பர். அல்லல்லா தும்கி நம்புல்கி அல்லாஹ், அல்லாஹ், அல்லாஹ் அக்பர்.
ஐயா, பாய், வாங்க, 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 பாய். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தமிழ் பிறந்த தாயல்கி மகனே.
எங்களுக்கு தமிழ் அப்படித்தான் தெரியும், பாய்.
என்னடா நம்மளுக்கு பாய் வந்தா இன்னா பேசணும், இன்னான்னு தெரியாதா உனக்கு?
தெரியல சாமி, என்ன தெரியல?
அரே தாயலி, உனக்கு தெரியல.
எனக்கு தெரியல சாமி.
நம்மளுக்கு பாய் வந்தா எஜமான்கி பார்த்து நம்மளுக்கு சலாம் அலைக்கும் சொல்றா, சாதாரண பிறந்த மகனே.
ஐயோ பாய், பாய், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும். அலைக்கும் சலாம்.
இப்படி நம்மளுக்கு சொல்லணும்.
ஆ, பாய்.
இதுல பணம் இருக்குதுடா.
டேய், பணம், பணம் இருக்குது பாய்.
அதேடா.
ஆ, எது?
அதேடா. நம்மளுக்கு தம்பி.
பாய்.
எங்க போய், ஆ?
ரொம்ப நாளா காணோம் பாய்.
ஆமா.
எங்க போயிருந்தீங்களோ தெரியல. இப்பதான் வந்திருக்கிறீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
15 வருஷம் ஆகுதுடா தள்ளி. என்னடா ஊரு நம்மளுக்கு, என்ன ஊரு?
என்ன, எனக்கு என்ன தெரியும்?
நம்மளுக்கு காவாப்பேட்டையில நடிச்சது.
என்னது?
காவாப்பேட்டையில நடிச்சு 15 வருஷம் ஆகுது.
15 வருஷம் ஆகுது. அதான் சொல்றேன் சாமி, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஓல்றா தாயலி.
ஏய், கேள்றா அது.
அதேடா, ஏடா தாயலி, பூனை பீத்தின மாதர் சொத்தி எதுக்குடா கோமத்துக்கு வர?
யார் கோமத்துக்கு? கோமத்துக்கு. கொஞ்சம் நல்ல தெளிவா பேசு, எனக்கு புரியுது.
சுன்னி சாமி.
சின்னசாமி.
என்ன உன் பேர் வச்சிருக்காங்க?
சின்னசாமி.
அதேடா, உங்க ஒப்பனுக்கு பேர் என்ன? பொரிசாமி.
பொரிசாமி. பெரியசாமி.
பொரிசாமி இல்லையே.
பொறி இல்ல, பொறி இல்ல, காத்துல போற பொறி இல்ல.
உங்க அம்மாளுக்கு உங்க அம்மாளுக்கு பேர்?
பெரியசாமி. யாரு?
உங்க அம்மாளுக்கு பேர்?
ஏன், என்ன அதுக்கு?
கூலியம்மா. கூலியம்மாவா காளியம்மாவா?
காளியம்மா போய் கூலியம்மா, கூலியம்மா,
உக்காளிக்கு ஒண்ணு தரா இல்லையே உனக்கு?
ஆ, எங்க அக்கா இருக்கிறா. ஆமா, ஆமா, எங்க அக்கா
நல்லா இருக்கிறடா தைல்கி மகனே.
அருமையா இருக்கிறா.
உங்க பாப்பாளிக்கு நல்லா இருக்கிறா.
ஆ, எங்க பாப்பாளும் நல்லா இருக்கிறா, எங்க அக்காளும் நல்லா இருக்கிறா.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
டா, விரிக்கிறது இல்ல, இருக்கட்டும், இருக்கு.
ஒதேடா, ஒதேடா.
எது ஒதிய?
அதேடா.
அதே, ஆ, சரி, அதே, அதே.
நம்மளுக்கு பாய் ஹிந்தி பேசி நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வரணும்.
ஓ, ஹிந்தி பேசிதான்.
தமிழ் பேசி நம்மளுக்கு கொஞ்சம் தகராறு.
தடுமாற்றம்.
அது நம்மளுக்கு சொல்றது.
சரி, ஆகட்டும் பாய்.
இதுல பாரா தம்பி.
டா, இதுல எதுல பாரு?
நம்மளுக்கு பேச்சு இல்லடா.
நம்ம பேச்சுல பாரு.
நம்மளுக்கு எங்க போய் வரார் பாய்?
எங்க போய் வர்றீங்க?
வெளிநாட்டுக்கு போய் வரார்.
ஏய்! எலி எங்க வெளிநாடு? வெளிநாட்டுக்கு.
ஏடா, பாம்பு வாய்.
பாம்பு வாய் வந்து செத்துருவேன். பம்பாய்.
பாம்பேடா.
பாம்பே.
அந்த பாம்பேவுக்கு போய் என்ன வியாபாரத்துக்கு போனார் பாய்?
போய் என்ன வியாபாரத்துக்கு போன பாய்?
தொப்புள் வியாபாரத்துக்கு போனார்.
ஏய், கப்பல் வியாபாரம், தொப்புள் வியாபாரம் இல்ல.
அதேடா.
ஆ.
அந்த வியாபாரத்துக்கு குடல்ல போனார்.
கடல்ல?
குடலுக்கு அந்த பக்கம்.
ஏய், கடல்ல, கடல்ல தாண்டி அந்த ஆட்டு தண்ணிக்கு அந்த கடல்ல தாண்டி.
அதேடா, கடல் தாண்டி போறார் பாய்.
சரி.
அப்படி தாண்டி போய் நம்மளுக்கு தொப்புள் வியாபாரத்தை முடிச்சிட்டு கப்பல் வர.
கப்பல் வியாபாரத்தை முடிச்சுட்டு மறுபடியும் கப்பல்லே வர்ற.
கப்பல்ல வரும்போது தைல்கி மகனே, மூணு சூட்கேஸ்.
ஆ. சூட்கேஸ் இல்ல.
ஆ.
சூட்கேஸ்.
அதேடா, மூணு சூட்கேஸ்லயே பணத்தை எடுத்துன்னு வரார் பாய்.
பணத்தை எடுத்துன்னு வந்தா விடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. பணம், பணம்.
பணம்டா.
ஆ, அப்படி சொல்லு.
நம்மளுக்கு வந்த லாபத்துக்கு எடுத்துட்டு வந்தான்.
ஆ.
அது தைல்கி மக்களை ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த என்ன இடத்துல நான் வந்தது?
கப்பல்ல.
அந்த கப்பல்ல வரும்போது என்ன ஒலப் பண்றாங்க.
ஏய், ஓலோ பண்ணல, ஃபாலோ பண்றாங்க.
ஃபாலோ பண்ணிட்டு பூரா பணத்தை அடிச்சுன்னு போயிட்டான்.
பூரா பணத்தின் பணத்தை ஏன் போய் சொல்ற?
நம்மளுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு.
சரி.
அதனால நம்மளுக்கு உத்தியிலே இருக்குது பாரு, நம்மளுக்கு தர்காவிலே நம்ம கொஞ்சாது.
ஆமா.
அவருக்கு என்ன சொல்றாருன்னா, நீ வெளிநாட்டுக்கு போகாதே.
என்ன சொல்லுது? போகாதே.
நிறைய பணத்துக்கு லாஸ் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
இங்கே வேலையை செஞ்சு இங்கேயே பொழைச்சுக்கலாம்.
இங்கே வேலை செய்ய, இங்கே பொழைச்சுக்கலாம்.
அப்படின்னு நம்மளுக்கு புஞ்சாதி சொல்லும்போது, அதேடா.
உங்க வீட்டுல சொல்லுது. சரி.
நான் என்ன வியாபாரம் செய்யுதுன்னு கேட்டா, தோல் வியாபாரம் செய்யலான்ற.
என்ன வியாபாரம் செய்யுது? ஏ!
ஏடா, ஆட்டுத்தோல், மாட்டுத்தோல்.
தோல் வியாபாரம் இல்லையா? ஓல் வியாபாரம்.
அது நான் நம்மளுக்கு பாஷை வரல.
இங்கிலீஷ் வா.
அதனாலே நம்மளுக்கு ஓப்பன் பில்லிய போய் ஓல்
ஆ. ஏய், வேப்பன பில்லில.
குந்தாரு பில்லிக்கு மேலே இருக்குது பாரு.
ஆ, கொந்தார் பில்லி மேல வேப்பன பில்லி.
அதுலயே போய் ஓப்பன் பள்ளியை ஓல் எடுத்து, வேப்பன் பள்ளியை தோல் எடுத்து, நம்மளுக்கு ஓலூர் மேலே வியாபாரத்துக்கு போறார்.
ஏய், வேப்பன பில்லி தோல். தோல் எடுத்துன்னு
என்னடா ஊர் அது?
வேலூர், வேலூர், அது ஓலூர் இல்ல, வேலூர்.
அதேடா, அதேடா.
அது.
அந்த வியாபாரத்துக்கு எதுலயே போறார்?
எதுல போறார்?
நம்மளுக்கு உதைக்கிற மோட்டார்லயே போறார்.
ஓ, பைக்ல.
அது.
சரி.
போயிட்டு வியாபாரத்தை முடிச்சிட்டு ஒரு நாள் வந்து தைல்கி மகனே.
வந்தீங்க.
அரே, நம்மளுக்கு அது மட்டும் இருக்குதா வியாபாரம்?
முன்ன என்ன?
நம்மளுக்கு மாங்காய் குஞ்சு வியாபாரம் பண்றார்.
ஏய், மாங்காய் பழம் வியாபாரம், மாங்காய் பிஞ்சு வியாபாரம்.
வியாபாரத்துக்கு பண்றார்.
சரி.
உக்காளிக்கு உம்மாளிக்கு ஒரு நாள் வந்தாங்க.
எதுக்கு?
பாய், பாய். நம்மளுக்கு ஏழாப்பட்ட குடும்பத்திலே இருக்கிறோம்.
ஆமா.
அதனாலே பாய், அட்வான்ஸ்க்கு ஒரு 10,000 கொடு.
கொஞ்சம் பட்டினி பசிதான்.
நம்மளுக்கு கொடுத்தா நம்மளுக்கு வேலை பண்ணி கடிச்சுக்குவ.
ஏய்.
ஏய், என்னடா?
என்ன வேலை பண்ணி?
நம்ம வீட்லயே வந்து வேலை.
ஓ, மாங்காய் பிஞ்சா இருக்கு வந்தா அப்படி மாந்தோட்டத்துல வேலை.
அதேதான்.
அத சொல்லு பாய்.
ஒரு நாள் தாய்க்கு மகனே, உம்மாளிக்கு உக்காளிக்கு கூட்டு போயிட்டு.
கூட்டிட்டு போயிட்டு.
கவனிக்கிறடா, மதர் சொல்லு.
இருங்க.
சரியா? கூட்டு போய் கத்தாழ ஓரத்திலேயே உங்க அம்மாளுக்கு விலக்கி விட்டேன்.
ஏய்.
வேலைக்கு.
கத்தாழ, என்ன பாரு, பெரியவர் சிரிக்கிறாரு.
அட, கத்தாழ ஓரத்திலே வேலைக்கு, வேலைக்கு.
விளக்கிட்டு விட்டோம்னா.
வேலைக்குடா.
வேலைக்கு விட்டாங்க, கத்தாழ ஓரம்.
உக்காளிக்கு கொண்டு போய் நடு தோட்டத்திலே விலக்கி விட்டேன்.
பாய், இது சரியில்லாத பேசு.
அதே சரி.
பாரு, அவரு பாரு, வாசிக்காரர் அவரு சிரிக்கிறாரு.
நம்மளுக்கு மேலே ஏறி குஞ்சு அடிச்சா.
ஏய், மாங்காய் பிஞ்சு அடிக்கிறது, மாங்காய் அறுக்கிறது.
உக்காளிக்கு கீழே குஞ்ச பேரி கூடியிலே போடுறான். கூடியிலேடா தைலி மகனே.
மாங்காய் பிஞ்ச பெருக்கி கூடையில போறது இல்ல.
கூடையிலே போட்டு நம்ம ரோடு மேலே போறான்.
ஏன் இப்படி தப்பு தப்பா பேசுற?
ரோடு மேலே.
ரோடுல.
இப்படி போயிட்டு ஒரு நாளைக்கு தைலிக்கு மானே, உக்காளிக்கு உங்க மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தைலி.
ஞாயிற்றுக்கிழமை.
அப்படியே தக்காளி கூடே எடுத்துன்னு போறான்.
சந்தைக்கு போவாங்க.
தக்காளி கூடை.
தக்காளி கூட சந்தைக்கு போவாங்க.
நம்மளுக்கு ஒதுக்கவே மாட்டாரு, தோல் எடுத்துட்டு போறாரு பாய்.
தோல் எடுத்துன்னு போறீங்க.
போகும்போது உக்காளிக்கு நடு ரோட்லயே போறான். நம்மளுக்கு பாய் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
போன உடனே உங்க அம்மாளுக்கு அமுத்தி புடிச்சுன்னு அடிக்கிறார்.
ஏய்.
பாய், ஆர்னே.
ஓ, வண்டி அடிக்கிறார்.
ஆர்னி
பிரேக் புடிச்சுனா அந்த ஹார்ன் அடிக்கிற அமுத்தி அமுத்தி.
உங்க அம்மாளுக்கு காது கேட்கல.
அது எங்க அம்மாளுக்கு கொஞ்சம் காது கேட்காது.
கூட உங்க உக்காளிக்கு பக்கம் போய் பாய் அமுத்தி புடிச்சுன்னு அடிக்கிறார்.
ஏய், எங்க அக்கா பக்கம் ஒதுங்கி போலான்ட்டு அங்க ஹார்ன் அடிக்கிற.
அருணைய புடிச்சுன்னு அடிக்கிறார்.
சரி.
அருணைய அடிச்சா உங்க உக்காளிக்கு காது கேட்கல, உங்க அம்மாளுக்கு காது கேட்கல.
ஏய்!
ரெண்டு பேர் கேட்கல.
கேட்கல, காது.
நம்மளுக்கு வண்டி போய் உங்க அம்மாளுக்கு மேலே மோதி, நம்மளுக்கு பாய் சாமானம் பெண்ட் ஆயிடுச்சு.
ஏய்.
வண்டி சாமானம்.
வண்டி சாமானம்.
முன்னாடி வீல் இருக்குது பாரு.
ஆமா.
பெண்ட் ஆயிடுச்சு. தைலி மகனே, என்னடா உங்க அம்மாளுக்கு 5000 ரூபாய் நஷ்டத்துக்கு வச்சுட்டான்.
சரி.
இன்னும் வந்து வேலையை செஞ்சு கழிக்கல. ஒண்ணு உங்க அம்மாளுக்கு வந்திருக்கணும், உங்க அம்மாளுக்கு வயசாயிடுச்சு.
வயசாயிடுச்சு.
அவளுக்கு வந்தா வேலையை செஞ்சு கழிக்க முடியாது.
முடியாது.
கண்ணும் தெரியல, சுண்ணும் தெரியல, உங்க அம்மா.
ஏய்!
தெரியல, அது.
கண்ணு தெரியல.
அதனால உங்க அக்காளுக்கு வயசாக்குறா. நான் என் புள்ளைய அனுப்புறேன், வேலையை செஞ்சு கழிச்சுக்கோன்னு உங்க அம்மாளுக்கு சொன்னா.
சொன்னா.
நம்மளுக்கு 10,000 வாங்கி 10 மாசம் ஆகுது.
ஆகுது.
யார் அம்மாளுக்கு ஓத்த பணம்டா?
ஏய்.
நம்மளுக்கு பாய் பணம்.
சரி.
ஒண்ணு வட்டி கொடுக்கணும், ஒண்ணு முதலுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
எது மேலேயே பாய்து நஷ்டத்து மேலேயே ஓடுது பொழுது.
இப்பெல்லாம் காத்தடிக்காலம் ரொம்ப பட்டினி பசிமா கிடக்குது.
ஓதேடா.
பசி பட்டினி கிடக்குது. என்ன பண்றது பாய்?
அரே தாயலே.
டேய், இந்த பரே தாய்.
பாரா நம்மளுக்கு என்ன சொல்றா?
என்ன சொல்றா?
உங்க அக்காளுக்கு அனுப்பு.
எங்க அக்காளா?
ஒரு 2 வாரத்துக்கு அனுப்பு. நம்மளுக்கு பாய் வேலையை செஞ்சு கழிச்சுக்கிறான்.
அது எங்க ஆடுறா?
வீட்டுக்குள்ளேடா, வீட்டு வேலையை செஞ்சு.
ஓ, வீட்டுக்குள்ளே வீட்டு வேலை செஞ்சு.
நம்மளுக்கு எதுவும் இல்லாத இருக்கிறான் தாய்.
ஆமா.
நீ என்ன பண்ற? நம்மளுக்கு கிணறு இருக்குது.
ஆமா, மாந்தோப்புல ஒரு கிணறு ஒண்ணு இருக்குது.
கிணத்துக்கு பக்கம் உத்தி இருக்குது.
உத்திக்குதா? உத்திக்குது, உத்திக்குது.
உத்திக்கு மேலே முருங்கை மரம் இருக்குது.
ஒரு முருங்கை மரம் கீது பார்த்தா.
முருங்கை மரத்துக்கு மேலே முருங்கைக்கீரை இருக்குது.
கீது, கீது பாய், கீது பாய்.
அந்த முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்து, எண்ணெயை விட்டு, நல்லா வறுத்து, அந்த எண்ணெயை விட்டு அந்த முருங்கைக்கீரையை சுண்டி தின்றா தாயிலுக்கு.
பறிச்சுட்டு வந்து, எண்ணெயை விட்டு, வறுத்து, ஏய்!
சுண்டி சாப்பிடு.
சுண்டி சாப்பிடு, அதை வறுத்து.
நம்மளுக்கு பாய் அல்லாஹ் கும்பிடணும்.
சரி, அல்லாஹ் கும்பிடு சார்.
இந்த கொண்டை எடுத்து அந்த பக்கம் வை.
சரி, வச்சிடுறேன். நீ அல்லாஹ் கும்பிடுறியா?
ஆமா.
கும்பிடு சாமி. ஏன்னா டைம் என்ன டைமுக்கு? 5 மணி.
ஆமாடா.
சரி, கும்பிடு, கும்பிடு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ், அல்லாஹ், புள்ளி அல்லாஹ், புள்ளி அல்லாஹ், புல்புல் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். தம்பி, ஏய் தம்பி.
யா, பாய்.
உன் பேரு என்ன?
யாரு?
இதுல ஒரு பிரச்சனை ஆகுச்சு.
என் பேரு சின்னசாமி.
போன வாரத்திலே தாய்க்கு மகனே, இப்படி அல்லாஹ் கும்பிடணும், பாய் கீழே குல்லா வச்சுன்னு உட்கார்ந்து இருந்தார்.
குல்லா வச்சுன்னு, ஆமா.
இப்படி உட்கார்ந்து இருக்கும்போது, மூணு அடுக்கு மாடி தாய்க்கு மகனே.
உட்கார்ந்து இருக்கும்போது ஆமா.
மேல் மாடியே ஊரு கவுண்டருக்கு நம்மளுக்கு சேவிங் பண்ணியிருக்கிறார். அந்த சேவிங் கவர் யாரோ ஒரு நாவிதர்.
ஊர் கவுண்டர். தாய்.
நாவிதர்.
நாவிதர்.
நாவிதரா?
நாசவரு.
அவரு ஊர் கவுண்டருக்கு சேவிங் பண்ணியிருக்காரு.
பண்ணிக்கிறாரு.
அந்த நேரத்திலே அந்த புது பிளேடு போடாத பழைய பிளேடு போடும்போது, என்னடா பழைய பிளேடு போடுற, எடுத்து போடுறா கீழே அப்படின்ட்டுக்கிறாரு.
போடும்போது,
அவர் எடுத்து கீழே போடும்போது, ரெண்டாவது மாடியிலே ஒரு சின்ன பையன் வந்து உச்சா போறதுக்கு இப்படி புடிச்சுன்னுக்கிறான் குஞ்ச.
போடும்போது ஓ, ஒண்ணுக்கு போறதுக்கு.
ஆமா, குஞ்ச புடிச்சு நின்னு நமக்கு பாய் என்ன பண்றாரு?
புடிச்சு புடிச்சு நின்னுக்கிறான்.
காலையிலே 5 மணிக்கு அல்லாஹ் கும்பிட்டுன்னு பாய் கை இப்படி கைய புடிச்சு நிக்கிறார் பாய்.
முட்டி போட்டு அல்லாஹ் கும்பிட்டுக்குது. பாய்.
புடிச்சுன்னு இருக்கும்போது பரா தாயலி, இவனுக்கு பிளேடு மேல ஊருகாவனது எடுத்து போட, நேரா வந்த பிளேடு ரெண்டாவது மாடியில் இருக்கிற பையன் குஞ்ச பசுக்குன்னு அறுத்து, அந்த மூணாவது மாடி கீழே நான் உட்கார்ந்துக்கிறேன் பாரு அல்லான்னு.
போட. அறுத்து. ஆமா.
கையில வந்த புல்லா வந்து உழுந்த உடனே கண்ணை திறந்து பார்த்தா, ஆஹா, அல்லாஹ் கொடுத்த புல்லான்னு லபுக்குன்னு வாயில போட்டுக்கணும்.
புல்லா. பார்த்தா.
உள்ள போச்சு.
போச்சு.
சின்ன சான்ஸ் இல்லையா?
சின்னதாச்சும் உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிட்டு எதிர்த்த வீட்டுக்காரன் பார்த்து, ஆடா பாய் புலகாயம் முழுங்கிட்டான், புலகாயம் முழுங்கிட்டான் ஊரெல்லாம் சொல்லிட்டான். அதனால நம்மளுக்கு அல்லாஹ் போய் மாங்காய் தோப்புல மரமா கும்பிடுறான்.
கும்பிடுறா பாய்.
சரியா?
சரி.
நம்மளுக்கு வரண்டா.
டாடா, டாடா, புறப்படு, புறப்படு பாய்.